வகுப்பு படிக்கின்றேன். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லாலங்குடியில் படிக்கின்றேன். ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் மாணவர்கள் நாடு காக்க தலைவராக நாளை வளர தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாயர்கண் முதற்கண் வணக்கம். இரடியில் உலகை ஆண்டவன் இருளம் போற்றும் குறளவன் அறிவுக்கு நல் வித்தவன் வெண்பாவில் உலகை வென்றவன் தெய்வத்தின் புதல்வன் எம் தெய்வ புலவன். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களையும் கொண்டுள்ளது. திருக்குறள்கள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றனராய பயனின்குள் வாளறிவன் நற்றா தொழாயனின் மலமிசையினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடும்பெயில. பிறவி பெருங்கடல் நீந்துவ நீந்தா இறைவன் அடி சேதாரார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கோ வானின்று அமையாது செய்வர் பெரிய சிறிய செயற்கரிய செய்யலாதார். அன்பும் மரமும் உடைத்தாயினில் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தந்தை மாற்று நன்றி அவையத்து முந்திருப்ப செயல். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோ எனக் கேட்ட தாய். அன்பிற்குண்டோ அடைக்கும் தாள் ஆர்வர புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடைய என்னும் உரியர் பிறருக்கு. என்பில் அதனை வேல் போல காய்மை அன்பில் அதனை அறம். இனிய உளவாக இன்னார குரல் கனி இருப்ப காய்க்க வந்தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கும் வையகமும் ஆனவன் ஆற்றல் அரிது. காலத்தினார் செய்த நன்றி சிறுஞ மாணவன் ஆளவிருது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அடக்கம் அமர உயிக்கும் அடங்காமை ஆள உயித்துவிடும். யாகவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. தீனால் சுட்டப்புண் உள்ளாறும் மாறாதே நாவினால் சுட்டவடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் இருனும் ஓம்பப்படும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதினால் தோன்றலின் தோன்றாமை நன்று. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. எண்ணன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு. தொட்டனை தூடும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூடும் அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற அவை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. வெள்ளத்தனைய மலை நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு. எண்ணி துணிய கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. சொல்லுக சொல்லிற் பயனுடையர் சொல்லற்க சொல்லில் பயனிலாச் சொல்.
அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. தன்னை தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. நிறை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கல். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. செவிக்கு உணவு இல்லாத போது சிறு வயிற்றுக்கு ஈயப்படும். அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நன்றி, வணக்கம்.